ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை சாந்தி தேட்டரில் இருக்கோம். எங்கள் ஃபேமிலியோடு சேர்ந்து வந்தேன். அது அம்மா, அது அக்கா, எல்லாரோடையும் சேர்ந்து, இவங்க வந்து அண்ணன், எல்லோரும் படம் பார்க்க, அமரன் படம் பார்க்க எல்லோரும் வந்திருக்கோம். எல்லாம் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க நம்மளும் போவோம். இதான் உள்ளே இருக்க, இந்த உள்ளே இருக்க போயிட்டோம். உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். எங்கள் சீட்டு முன்னாடி, அதனால் நாங்கள் முன்னாடி போயிட்டோம். படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எங்கள் மாமா ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டார். ஸ்நாக்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே அமரன் டைட்டில் போட்டாங்க.
ഈ കടലുക്കും ആകാശത്തുക്കും ഇടയിലുള്ള ദൂരം എനിക്കും അവനുക്കും. I am forever in a long distance relationship with my love.
பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே சாய் பல்லவியை காட்டினாங்க. படம் மிரட்டிருச்சுங்க அப்படி அப்படின்னு சொல்லுவேன்.
ദേ, ഇതാണ് അവൻ.
படம் வேறு லெவலில் இருந்துச்சு. யார் யார் அமரன் படத்துக்கு போனீங்களா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நல்லா முகரைய பாரு.